Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a GT promise.
இங்கே சுவைக்கும் ஒவ்வொரு சுவையும் உங்கள் பாரம்பரியத்தை நினைவூட்டும். ஆலடிப்பட்டியார் நலனும் நற்சுவையும் 65க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
Indigus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
இங்கே போய் பார்க்கும்போது 10 நிமிஷம் அவர்னால எங்களால் அவர் பேச முடியல, எங்களையும் அவர்கிட்ட கூட பேச முடியல. அழுதுட்டாரு, நாங்களும் அழுதுட்டோம். உள்ளே போனோடனே அவர் மட்டும் தான் இருந்தார்.
அவர் மட்டும் தான் இருந்தாரு.
அவர் மட்டும் தான் இருந்தார், வேறு யாரும் இல்லை.
வேற யாருமே இல்ல. உங்க குடும்பம் மட்டும் தான் இருந்தாங்க.
என் குடும்பம் அவர் மட்டும் தான் இருந்தார்.
பார்த்ததுமே உங்கள
பார்த்ததே அவர் என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க. நாங்கள் நேரில் வந்து பார்க்கலன்னு நாங்கள் சங்கடப்படல. மதித்து சொன்னார். நீங்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மதித்து சொன்னது நாங்கள் மதிப்பு கொடுத்து வந்தோம். மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்ட உடனே அதுக்கு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு, இந்த உங்களுக்கு உதவி செய்கிற வேணுங்கிறது என்னால் படிப்பு செலவு, மருத்துவ செலவு இதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். இங்கேருந்து அதான் போனோம், ரூமில் தங்கினோம், சாப்பாடு கொடுத்தாங்க, எல்லாமே செஞ்சாங்க.
சரி.
இங்கே போய் பார்க்கும்போது 10 நிமிஷம் அவர்னால எங்களால் அவர் பேச முடியல, எங்களையும் அவர்கிட்ட கூட பேச முடியல. அழுதுட்டாரு, நாங்களும் அழுதுட்டோம்.
ம்.
மன்னிப்பு கேட்டார்.
ம்.
மன்னிப்பு கேட்ட உடனே அதுக்கு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு, இந்த உங்களுக்கு உதவி செய்கிற வேணுங்கிறது என்னால் படிப்பு செலவு, மருத்துவ செலவு இதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம்.
ம். எத்தன காலத்துக்கு அது பண்றேன் அப்படிங்கிற மாரி சொன்னாங்க?
அதெல்லாம் செய்கிறோம், உதவி செய்கிறேன்னு இருக்காங்க, செய்கிறேன்னு இருக்காங்க.
தெரியல. முழுசா செய்றேன்னு சொல்லியிருக்காங்க.
எத்தனை காலத்துக்கு செய்கிறதுன்னு அதெல்லாம் சொல்லலை.
ம். ம். ம்.
உங்களுக்கு படிப்பு செலவும் மருத்துவ செலவும் நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தாலும் மருத்துவ செலவு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு இன்சூரன்ஸ் லெட்டர் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அப்படின்னு ஆமாம், அந்த பாரம்பரியம்.
லெட்டர் குடுத்துருக்காங்க. எத்தன பேருங்க?
நாங்கள் 11 பேர் போனோம்.
11 பேர் போனீங்க.
குழந்தைங்க 2 பெரியவங்க நாங்கள். அம்மா அப்பா, குழந்தை பிள்ளையோட அம்மா அப்பா, தங்கச்சி, தம்பி, இன்னொரு தங்கச்சி அவங்க வீட்டுக்காரர் இப்போ போனார். அவங்க வீட்டுக்காரர், அவங்க பொண்ணு 2, மருமகன், பிள்ளைங்களோட 2, 11 பேர் போனோம்.
ம். ம். இப்போ நீங்க உள்ள போகும்போது அவருங்க அவரு என்ன சொன்னாருங்க? உள்ள போனோனமே போனதும் அவரு மட்டும் இருந்தாங்களா? இல்ல
உள்ளே போனோடனே அவர் மட்டும் தான் இருந்தார்.
அவர் மட்டும் தான் இருந்தாரு.
அவர் மட்டும் தான் இருந்தார், வேறு யாரும் இல்லை.
வேற யாருமே இல்ல. உங்க குடும்பம் மட்டும் தான் இருந்தாங்க.
என் குடும்பம் அவர் மட்டும் தான் இருந்தார்.
பார்த்ததுமே உங்கள
பார்த்ததே அவர் என்ன சொல்கிறதுனே தெரியலைங்க.
ம்.
என்ன சொல்கிறதுனே அவர் 10 நிமிஷம் சொல்ல முடியல. அவர்னால தவிக்க சொல்ல முடியல. எங்களை அவர் பார்த்த எங்களை பார்த்தோன்னே அவர் அழுதுட்டார்.
ம்.
எங்களை பார்த்த நாங்கள் அவங்க பார்த்து அழுதுட்டோம்.
ம்.
இதை மட்டும் தான் அவர் சொன்னார். நாங்கள் உங்களுக்கு உதவி செய்யணும், நாங்கள் படிப்பு செலவு, மருத்துவ செலவு உங்களுக்கு இன்னும் உங்களோட என்னை ஒருத்தராக நினச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு.
ம். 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 இப்போ நம்ம நெறைய பேர் சொல்றாங்கல்ல, வந்து பார்க்கல, வந்து பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நெறைய பேர் சொல்றாங்க.
ம்
இவ்வளோ இழப்பீடுக்கு அப்புறம் பார்க்கலன்னு சொல்றாங்க.
ம்
இப்போ அதுக்கான காரணம் நீங்க அவர பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நீங்க என்னன்னு சொல்ல முடியுமா? அந்த ஏன் உங்கள வந்து நேர்ல ஒரு இழப்பீடு நடந்திருக்கு. துயரம். அதுல வந்து ஏன்
அதெல்லாம் சொல்கிறது நாங்கள் நேரில் வந்து பார்க்கலன்னு நாங்கள் சங்கடப்படல.
ம்.
மதித்து சொன்னார். நீங்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மதித்து சொன்னது நாங்கள் மதிப்பு கொடுத்து வந்தோம்.
ம்.
நீங்கள் கூப்பிட்டாலும் யார் கூப்பிட்டாலும் வர முடியாத சூழ்நிலைக்கு நாங்கள் மதித்து வந்தோம்.
ம். ம்.
ஒரு 15 நிமிஷம் இருக்கும்.
15 நிமிஷம் பேசியிருப்பாரு. 15 நிமிஷமே இப்போ நம்ம போனோனே எந்த குழந்தையோட ஒரு உறவினர்கள்னு தெரிஞ்சிருச்சா உங்களுக்கு?
அந்த போட்டோ கொண்டு போனால் அந்த போட்டோவை பார்த்தோன்னே உறவினர் தெரிஞ்சிச்செல்லாம்.
அவருக்கு? அவரே ஃபோட்டோ கொடுத்தாருங்க.
ஆமாம், போட்டோ என் பிரேம் பண்ணி போட்டோ டேபிள் இது மேலே வச்சுருந்தாங்க.
சரிங்கம்மா.
அந்த எடுத்து போட்டோ எடுத்துகிட்டு போனே அவருக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுங்க.
சரிங்க, சரிங்க.
எல்லா உறவினரும் தெரிஞ்சிருச்சுங்க எல்லாருக்கும்.
இப்போ அந்த இது வந்து நம்ம அந்த குடும்பத்தவே தத்தெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த விஷயமெல்லாம் உங்ககிட்ட நேர்ல சொன்னாருங்க?
ம், அதை சொல்லலைங்க, அதை சொல்லலைங்க.
ம்.
குடும்பத்தை நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களுக்கு அண்ணனா நீங்கள் நினச்சிக்கணும்னு சொன்னார்.
ம். ம்.
இன்னும் அதை பற்றியெல்லாம் எங்கள்கிட்ட சொல்லலைங்க.
சரி, சரி, சரி. அப்போ அவர் கண் கலங்கி காலில் விழுந்து அழுது அந்த மாதிரிலாம் நான் சொல்லிட்டுறாங்க. அதெல்லாம் உண்மைங்களா?
அதை விழுந்தாருங்க, காலில் மன்னிப்பு கேட்டார்,
மன்னிப்பு கேட்டார். அப்போ
மன்னிப்பு கேட்டார்.
மன்னிப்பு. அப்போ அந்த இடத்துல நீங்க அவரை என்னவா பார்த்தீங்க? அந்த இடத்துல ஒருத்தர் வந்து அவர் அரசியல் தலைவரா பார்த்தீங்களா?
நாங்கள் எதுவுமே நினைக்கலைங்க. நாங்கள் பிறப்பாக நினச்சோம்.
எதுவுமே நினைக்கல. ரைட். பிறப்பான.
நாங்கள் எதுவுமே நினைக்கலைங்க. தலைவராக நினைக்கல, கட்சிக்காராக நினைக்கல.
ம், ம்.
நாங்கள் பிறப்பாக, கூட பிறந்த பிறப்பாக நாங்கள் நினச்சோங்க.
ம்.
நாங்கள் எதுவுமே அதுக்கு நினைக்க தோணலைங்க.
ம். இப்போ நம்ம ஒரு அந்த இழப்பீடுக்கு அப்புறம் அவரை பார்க்காததுக்கு முன்னாடி நமக்கு ஒரு யாரு நமக்கு இனி இருக்கா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குல்ல. அப்புறம் இவரை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த நம்பிக்கை உங்களுக்கு கிடைச்சதா?
நம்பிக்கை கிடைக்கிறதுனா நம்ம வந்து பொறுப்பாக வந்து இது செய்கிறேன்னு இருக்கிறாரு.
ம்.
அதனால நாங்கள் எது நம்பிக்கை தான் நாங்கள் நினச்சிக்கிறோம். அவர் பார்ப்பாருன்னு நாங்கள் நினச்சிக்கிறோங்க.
ம்.
வேறு எதுவும் நாங்கள் நினைக்கலைங்க.
சரிங்க.
என் பேர் கணேஷுங்க. என்னுடைய பையங்க.
எவ்வளோ வயசு இருக்கும்?
வயசு 17ன்னு முடியலைங்க.
ஓகே. அவர் பேர்?
கிஷோருங்க. எல்லாம் மன்றத்துலேருந்து வந்து அவங்களே பஸ் வச்சு கூட்டிகிட்டு போனாங்கங்க.
கேமரா.
சாப்பாடு எல்லாமே கொடுத்தாங்க. கொடுத்துட்டு விஜய் சார் பார்க்கணுன்ட்டு வெயிட் பண்ணி நேற்று மதியம் ஒரு 3 மணிக்கு பார்த்தேங்க. பார்த்தோன்னே உடனே வருத்தம் தெரிவித்தார். இறங்கி வந்து கீழே வந்து மண்டி போட்டு, நான் உங்களுக்கு உங்கள் வீட்டில் ஒருத்தனாக இருப்பேன், உங்களை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். நிறையா சந்திச்சு பேசினாருங்க.
ம். அந்த கிஷோரோட ஃபோட்டோ காமிச்சு அவருக்கு சொன்னாருங்களா?
ஆமாங்க, இந்த ஃபோட்டோ வந்து அவர் கொடுத்தாருங்க.
சரிங்க. ம். ம். சரிங்க, சரிங்க, சரிங்க.
இந்த ஃபோட்டோங்க.
சரி.
வேறு இது இன்சூரன்ஸ் போட்டிருக்குது உங்களுக்கு, உங்களுக்கு வந்து கவர் ஆகும், நீங்கள் பார்த்துக்கலாம், உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாக இருப்பேன், கவலைப்படாதீங்க, பையன் இறந்துட்டான், எல்லாம் தாங்க முடியாது, நீங்களும் கொஞ்சம் மனசு தேத்திக்கிங்க அப்படின்னு வருத்தம் தெரிவித்தார்.
சரிங்க.
கண்ணீர் விட்டாருங்க.
ம். இப்போ அவர் பேசும்போது கூட யார் யார் இருந்தாங்க? அவர் பேசும்போது?
கூட யாரும் இல்லைங்க, அவர் மட்டும்தான் இருந்தார். அவங்க பேசும்போது அவர் மட்டும்தான் இருந்தார்.
அவர் மட்டும்தான் இருந்தார். ஓகே. எவ்வளோ நேரம் பேசியிருப்பாருங்க?
ஒரு 5 நிமிஷம் பேசினாருங்க.
ம்.
பேசிட்டு வருத்தம் தெரிவிச்சுட்டு, சரி பார்த்து போங்க, கூட நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு சொன்னாருங்க.
ம். இப்போ ஏதாவதுன்னா அவர் எப்படி நம்ம தொடர்பு கொள்றது அப்படிங்கிறத சொன்னாருங்க?
அது வந்து அந்த மன்றத்து நிர்வாகிகளை கேட்டுக்குங்க அப்படின்னு அவங்க நம்பர் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இப்போ அவர் கால்ல விழுந்தாருன்னு சொன்னாங்க. அது உண்மையா?
என் காலில் விழுவலைங்க.
ஆ.
நான் அவருக்கு அதெல்லாம் விழுவலைங்க. மண்டி போட்டு மன்னிப்பு கேட்ட மாதிரி உட்காந்துருந்தார்.
ஆ.
காலில் விழுவலைங்க.
Okay, okay, okay. இப்போ உங்களுக்கு இந்த இழப்பு வந்து ஈடுபடுத்த முடியாத ஒரு இழப்பு.
ஆமாங்க.
அப்போ இந்த இழப்புக்கு அப்புறம் விஜய் அவர் வந்து உங்களை சந்திச்சு பேசினாரு. பேசினாரு. என்ன அவரு உங்ககிட்ட சொன்னாரு? ஸோ இந்த இழப்புக்கு.
இந்த இழப்புக்கு வந்து வருத்தம் தெரிவித்தாருங்க. வருத்தம் தெரிவித்தார். குமிஞ்சு கண்ணீர் விட்டார். கூட உங்கள் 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 குடும்பத்தில் ஒருத்தனாக இருப்பேன்னு சொன்னாருங்க.
இப்போ இந்த உங்க வீட்ல ஒரு இழப்பு நடந்திருக்குல்ல, இதற்கு விஜய் தான் காரணம்னு சொல்றாங்க. அப்படி யாராச்சும் சொல்லியிருக்காங்களா?
அப்படி என்கிட்ட இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லைங்க. அப்படி சொன்னாலும் நான் கேட்கவும் மாட்டேங்க. அது அது வந்து தம்பி வந்து தனிப்பட்ட முறையில் தான் போனாங்க.
ம்.
நான் அவரும் கூப்பிடலிங்க, யாரும் வந்து கூட்டிகிட்டுலாம் போகலிங்க.
ம்.
அவங்க எல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு நடிகருங்கிற ஒரு ஆசையில் போய் பார்க்க போய் எப்படியோ மாட்டி இதாகிடுச்சுங்க.
இப்போ இந்த இழப்புக்கு விஜய் தான் அவர் வந்து உங்கள நேர்ல சந்திச்சிருக்கணும். ஆனா உங்களை அழைச்சு அவரு பேசியிருக்காரு இல்லைங்களா?
அவருக்கு ஏதோ பர்மிஷன் கொடுக்கலன்னு சொன்னாங்க.
ம்.
கேள்விப்பட்ட வரைக்கும் அப்படி தான் சொன்னாங்க.
சரிங்க, சரிங்க. இப்போ அவர்கிட்ட ஒரு அழைப்பு வந்ததுமே, இப்போ நீங்க போறேன்னு நீங்க சொன்னீங்களா உங்க ரிலேஷன் கிட்ட, உங்க உறவினர்கள் கிட்ட?
சரிங்க. உறவினர்கிட்ட சொன்னேங்க.
அவங்க என்ன சொன்னாங்க இதுக்கு?
அவங்க சரி போய் பார்த்துட்டு வான்னு தான் சொன்னாங்க.
வேண்டாம் எதுவும் சொல்லலையா?
அதெல்லாம் எதுவும் சொல்லலைங்க.
போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லு.
போய் பார்த்துட்டு வாங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு அவங்களே கொண்டு வந்து பஸ் ஏற்றி விட்டாங்க.
ம். இப்போ ஓகே. இப்போ ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனியா சந்திச்சாரா? இல்ல ஒரே ஹால்ல மீட் பண்ண ஃபுல் எல்லாத்தையும் ஒரே இது மாரி மீட் பண்ணாரா?
இல்லை இல்லை, தனித்தனியாக சந்திச்சாருங்க.
தனித்தனி தான் சந்திச்சாரு.
தனித்தனியாக சந்திச்சார்.
ஓகே. ஒரு தனியா இப்போ சந்திச்சாங்கன்னா, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் எவ்வளோ நேரம் அவரு பேசியிருப்பாரு?
அது குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி பேசினாருங்க. ஒரு 10 பேர்னால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் லேட்டாச்சு.
ம்.
நாங்கள் ஒரு 3 பேர் போயிருந்தோம்.
ம்.
3 பேர்த்துட்டு போனோன்னே ஒரு 5 நிமிஷம் பேசினார். அது நல்லா இதாக தான் பேசினார்.
ம்.
இது நாங்கள் முகம் சுளிக்காத அளவுக்கு பேசினார். நல்லபடியாக தான் பேசினார்.
ஆ.
வருத்தமும் தெரிவித்தார்.
ஓகே. இப்போ உங்களுக்கு உங்க ஃபேமிலிக்கு அவரு என்னென்ன செஞ்சு தருவேன்னு சொல்லியிருக்காரு?
அதான் இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன்னாருங்க.
சரிங்க, சரிங்க.
இன்சூரன்ஸ் பாலிசி அது இது கொடுத்தாரு. சீட்டு அவரே அவர் கையாலேயே. வேறு எந்த ஹெல்ப் வேணாலும் மன்றத்தை அணுகுங்க, செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னாரு.
ம். ஓகே. அவரு உங்களை பார்த்ததுமே அவர் என்ன ரியாக்ஷன் பண்ணாரு அவரு?
ரியாக்ஷன் சோகமாக தான் இருந்தாருங்க.
ம்.
சரி, சரி.
சோகமாக தான் இருந்தாருங்க.
ம். இப்போ பாதிக்கப்பட்ட குடும்பத்த தத்தெடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அ அந்த தத்தெடுக்கிற குடும்பத்திற்கெல்லாம் என்ன செஞ்சு தருவேன் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் எவ்வளோ காலம் செஞ்சு தருவேன்னு சொல்லியிருக்காரு. ம்.
அது தத்தெடுக்கிறதுன்னு சொல்லியிருக்காருங்க. இனிமேல் தான் அதெல்லாம் அறிவிப்பு வெளியிடுவாங்க
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
நினைக்கிறேங்க.
இப்போ இவ்வளோன்னா சொல்லியிருக்காரு. அவரு உங்களுக்கு அவர் மேல நம்பிக்கை இருக்கா இப்போ எப்படி?
நம்பிக்கை இருக்குங்க கண்டிப்பாக.
ஓகே.
அவர் பேசுன வச்சே தெரிஞ்சுதுங்க, நம்பிக்கை இருக்குங்க.
ம், ம். ம். அப்போ இதுக்கு முன்னாடி அவர் மேல ஒரு நம்பிக்கை இருந்திருக்கா? இல்ல இதுக்கப்புறம் தான் ஒரு நம்பிக்கை வந்திருக்கா?
இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்ததுங்க, செய்வாருன்னு.
ம், ம். இப்போ சந்திச்சதுக்கு அப்புறம் அந்த நம்பிக்கை ஸ்ட்ராங்கா தான், குறைவாகல.
அந்த நம்பிக்கை ஸ்ட்ராங்காக இருக்குங்க, குறைவாகலைங்க.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
இங்கே சுவைக்கும் ஒவ்வொரு சுவையும் உங்கள் பாரம்பரியத்தை நினைவூட்டும். ஆலடிப்பட்டியார் நலனும் நற்சுவையும் 65க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
Indigus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.